நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இதுவரை முப்பது பேர் பலி. வடக்கு முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குகின்றார் சுமந்திரன். சங்கு கூட்டணியிடம் அவரே தெரிவிப்பு. பலஸ்தீனத்திற்கு இலங்கையர்களை அனுப்புவது தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைகள் தொடர்பில் குறைவடைந்துள்ள சர்வதேச பார்வைகள். மாணவியின் நிர்வாண புகைப்படத்தை வாட்ஸ்அப்பில் பரப்பிய மாணவிக்கு நீதிமன்றம் வழங்கிய தண்டனை. கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்ட முயற்சியால் பரபரப்பான நிலைமை. அடுத்த சில நாட்களில் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். அஸ்வசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். இனி விரிவான செய்திகள். கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்ட முயற்சியால் பரபரப்பான நிலைமை. இலங்கையின் ஒரு முக்கியமான உள்ளூராட்சி நிறுவனமாக கருதப்படும் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை கைப்பற்ற அரசியல் கட்சிகள் தங்கள் அதிகபட்ச பலத்தை பயன்படுத்தி வருகின்றன. அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்களை ஈர்க்க இரகசிய பேச்சுவார்த்தைகளும் இந்நாட்களில் இடம்பெற்று வருகின்றன. அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக பல்வேறு சலுகைகள் மற்றும் வசதிகளை உறுதியளித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களை ஈர்க்க பல கட்சிகள் செயல்பட்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் துணை மேயருக்கான வாக்கெடுப்பு அடுத்த மாதம் இரண்டாம் தேதி நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. தற்போதைய சூழ்நிலையில் இந்த வாக்கெடுப்பு மிகவும் பரபரப்பான திருப்பத்தை எடுக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எந்த ஒரு கட்சியும் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறாததால் மேயர் மற்றும் துணை மேயர் பதவிகளுக்கான வேட்பாளர்களை வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்க வேண்டியிருந்தது. கொழும்பு மாநகர சபையின் நிர்வாக அதிகாரம் குறித்து கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எதிர்க்கட்சி பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்டிருப்பதால் ஆட்சி அதிகாரத்தை பெற உரிமை உண்டு என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைகள் தொடர்பில் குறைவடைந்துள்ள சர்வதேச பார்வைகள். இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைகள், அரசியல் கொலைகள் சம்பந்தமாக சர்வதேசத்தின் பார்வை குறைவாக காணப்படுகின்றது. இதனால் தமிழ் மக்களுக்கான நீதியானது முழுமையாக கேள்விக்குள்ளாகியுள்ளது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சுவீடன் ஸ்டாக்ஹோமில் பன்னிரெண்டாம் திகதியிலிருந்து பதினைந்தாம் திகதி வரை இடம்பெற்ற அமைதி மற்றும் மேம்பாட்டு மன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் கருத்தரங்கில் விசேட அழைப்பின் பெயரில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இலங்கையின் பிரச்சினை ஆய்வு மற்றும் கூட்டு உருவாக்கம் மூலம் ஒருமித்த கருத்தை உருவாக்குதல் என்னும் ஆலோசனை கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் உரையாற்றியவர், இலங்கையில் இடம்பெற்ற அநீதிகள், இனப்படுகொலைகள் மற்றும் அரசியல் கொலைகள் சம்பந்தமான சர்வதேச பார்வையானது குறைவடைந்திருக்கின்றது. இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவடைந்த உள்நாட்டு போருக்கு பின்னரும் உலகில் பல பகுதிகளில் யுத்த குற்றங்கள் இடம்பெற்றுள்ளன.
இவ்வகை மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச சட்டங்களை மீறிய நடவடிக்கைகள் தொடர்ந்தும் சில நாடுகளில் இடம்பெற்றன, இடம்பெற்று வருகின்றன. Iraq, Syria, Myanmar, Russia, Israel, Ukraine, Palestine ஆகிய நாடுகள் அவற்றுள் குறிப்பிடத்தக்கனவாக காணப்படுகின்றன. இந்நாடுகள் அனைத்தும் யுத்த குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுடன் தொடர்புடையதாக சர்வதேச அமைப்புகளால் குற்றச்சாட்டுகளுக்கு இலக்கானவையாகும். இந்த நாடுகளில் காட்டப்படுகின்ற அதீதமான கவனம் காரணமாக இலங்கையில் நிகழ்ந்த அநீதிகள் தொடர்பான கரிசனைகள் குறைவாக காணப்படுகின்றன. யுத்தம் மௌனிக்கப்பட்டும் நாட்டின் அரசியல் நிலைமை, பொருளாதாரம் என்பன இஸ்திர நிலையில் இல்லாத நிலைமையே காணப்படுகின்றது. அதிலும் தமிழ் மக்களுக்கான நீதியானது முழுமையாக கேள்விக்குள்ளாகியுள்ளது. இருப்பினும் சர்வதேசத்தின் பார்வை எமது நாட்டின் மீதும் மக்களின் மீதும் அழுத்தமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியமான பொருளாதார பலமிக்க நீதியான நாட்டை கட்டியெழுப்புவதற்கு சர்வதேசத்தின் அழுத்தம் மிக இன்றியமையாததாக காணப்படுகின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கருத்தரங்கில் உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த பல அரசியல் பிரமுகர்கள் உட்பட உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இதுவரை முப்பது பேர் பலி. இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கையின் பல பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி மூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் முப்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இவற்றில் இருபத்தி ஒன்பது பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்புடையவர்களாவர். இந்த நிலையில் அண்மை கால சம்பவமாக நேற்று கொட்டாஞ்சேனையில் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நாற்பது வயது ஆணும் எழுபது வயது பெண்ணும் காயமடைந்திருந்தனர். அவர்கள் சிகிச்சைகளுக்காக தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட ஆண் பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான புக்குடு கண்ணா என்று அழைக்கப்படும் பாலச்சந்திரன் புஷ்பராஜின் நெருங்கிய நண்பர் என்று போலீசார் நம்புகின்றனர். தாக்குதலை தொடர்ந்து சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சிலாபத்தில் நடந்த மற்றொரு சம்பவத்தில் ஒரு பெண்ணின் காதலனால் ஏர் ரைபிள் மூலம் சுடப்பட்டதில் அவரது வாயில் காயம் ஏற்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு காதலன் தற்கொலைக்கு முயன்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இருவரும் தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அடுத்த சில நாட்களில் காலநிலையில் ஏற்பட உள்ள மாற்றம். காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வட மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது.
மேல் சப்ரகமுவ, வடமேல், வடமத்திய மற்றும் வடமாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று மேல் சபரகமுவ, வடமேல் மற்றும் வடமாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதேபோல் நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இதனிடையே வடமேல், வடமத்திய, தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். அஸ்வெசும நல பயனாளி திட்டம் நிறுத்தப்படுவதாக சமூக வலைதளங்களில் பரவும் செய்தி உண்மை அல்ல என பொதுமக்களுக்கு அறிவித்தல் வெளியாகியிருக்கின்றது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான நலத்திட்ட உதவிகள் மே மாதம் முதல் நிறுத்தப்படும் என சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி தவறானது என சபை தெரிவித்துள்ளது. ஆரம்பத்தில் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட அஸ்வசும நலப்பயனாளி திட்டம் இடைநிலை பிரிவுக்கு மட்டுமே பணம் செலுத்துவதற்கு அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த வகைக்கான தொடர்புடைய கட்டணம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்பட்டது. அதை மீண்டும் ஏப்ரல் வரை நீட்டிக்க அரசாங்கம் முடிவு செய்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்திற்கு இலங்கையர்களை அனுப்புவது தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள பாலஸ்தீன இடங்களுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதை இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர பாலஸ்தீன நாடு என்ற நிலைப்பாட்டை இலங்கை தொடர்ந்து கடைபிடித்து வருவதாகவும் பாலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலின் விரோத போக்கை இலங்கை ஏற்றுக்கொள்ளாது என்றும் அவர் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதை இலங்கை நிறுத்த வேண்டும் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ரவு ஹக்கீமின் கோரிக்கை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் இந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். அதேவேளை ஹக்கீம் பல அரசாங்கங்களில் அமைச்சராக இருந்திருக்கின்றார். ஆனால் இலங்கை தொழிலாளர்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை நிறுத்த அவர் எதுவும் செய்யவில்லை என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலுடனான பொருளாதார உறவுகளை இலங்கை திடீரென நிறுத்த முடியாது என்றும் பல நாடுகளைப் போல இஸ்ரேலுடனான இராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளை இலங்கை தொடரும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுடனான உறவுகளை இலங்கை திடீரென நிறுத்தினால் அது பொருளாதாரத்தை பாதிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை பலஸ்தீனத்துக்கு முழுமையான ஆதரவை வழங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இராஜதந்திர மற்றும் பொருளாதார நோக்கங்களுக்காக இஸ்ரேலுடன் உறவுகளை தொடரும் பொதுவில் சவுதி அரேபியா, சீனா மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகளைப் போலவே இலங்கையும் செயல்படும் என்று பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
ஆனையிறவு உப்பள விவகாரம் நீதிமன்றம் விடுத்துள்ள தடை உத்தரவு. கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யும் உப்பினை வெளியிடங்களுக்கு கொண்டு சென்று பொதி செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தொழிலாளர் உரிமைகளை பாதுகாக்க கோரியும் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்துக்கு நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் நேற்று காலை முதல் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்புடன் பார ஊர்திகளில் உப்பு வெளியில் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. அந்த உப்பளத்தில் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் இங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகிக்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை கடந்த புதன்கிழமை முன்னெடுத்திருந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஆனையிறவு உப்பு உற்பத்தி மையத்தில் தற்காலிகமாக இணைத்துக் கொள்ளப்பட்ட பருவகால ஊழியர்கள் தங்களுக்கான நிரந்தர நியமனம் வழங்கப்படாமல் உரிய காலத்தில் உரிய வேதனம் வழங்கப்படாமல் உள்ளமை என்பவற்றை கோரியும் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பினை வெளியிடங்களுக்கு கொண்டு சென்று பதனிடல் செய்ய வேண்டாம் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன் காரணமாக கடந்த இரண்டு நாட்களும் அங்கிருந்து வெளியிடங்களுக்கு பார ஊர்திகளில் உப்பு கொண்டு செல்லப்படுவது நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று காலை குறித்த பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டு இருந்ததுடன் நேற்றைய முன்தினம் இரவு போராட்டத்தில் ஈடுபட்ட சிலருக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டு நேற்று காலை வழங்கப்பட்டது. குறித்த போராட்டத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் வருகை தந்து மக்களிடம் கலந்துரையாடி தனது முழுமையான ஆதரவை தெரிவித்திருந்தார். மேலும் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களின் தொழில் திணைக்கள அதிகாரிகள் நியாயப்பாடுகளை கேட்டறிந்து கொண்டு உப்பளத்தையும் சென்று பார்வையிட்டனர். இதனை அடுத்து தேசிய உப்பு கூட்டு தாபனத்துடைய பொது முகாமையாளர் துவான் மன்சூர் மற்றும் தேசிய உப்பு கூட்டு தாபன பிரதிநிதிகளும் நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் கலந்துரையாடியும் தீர்வு எட்டப்படாத நிலையில் குறித்த கலந்துரையாடல் நிறைவு பெற்றுள்ளது. வடக்கு முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குகின்றார் சுமந்திரன், சங்கு கூட்டணியிடம் அவரே தெரிவிப்பு. இலங்கை தமிழரசு கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தான் களமிறங்க உள்ளதாக அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அறிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் சிவஞானம் ஸ்ரீதரன் தான் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட மாட்டார் என ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தான் போட்டியிட உள்ளதாக சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர்களை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள் நேற்று யாழ் நல்லூரில் உள்ள சுமந்திரனின் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இந்த சந்திப்பின் போது அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தானே களமிறங்கப் போவதாக சுமந்திரன் எங்களிடம் கூறினார் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரான த சித்தார்த்தன் தெரிவித்திருக்கின்றார்.
இதுகுறித்து தா சித்தார்த்தன் மேலும் குறிப்பிடுகையில், ஆனால் சுமந்திரனின் இந்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவு அல்லது எதிர்ப்பு என்ற விடயங்கள் குறித்து எதுவும் நாங்கள் பேசவில்லை. மேலும் உள்ளூராட்சி சபைகளில் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து இந்த சந்திப்பில் பேசப்பட்டாலும் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குவது தொடர்பில் எதுவும் பேசவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.